وبركاته الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين ما بعد فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقتربت الساعة وانشق القمر وإن يروا آية يعرضوا ويقولوا سحر مستمر وقال النبي صلى الله عليه وسلم وأن ترى الحفاة العراة تتشاورون في البنيان أو كما قال عليه الصلاة والسلام على وجه الله نكر الله أن إلا الله هو أي قطري உயிரிலும் மேலான மொஹமது ரசூலுல்லாஹி உள்ளாகி சல்லல்லாஹூ அலேஹ் வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் தோழர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக எல்லாம் எல்லாமுள்ள ரபுல் ஆலமின் அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் இன்றைய தினம் நாம் மோதியை கேட்ட அனைத்து இறைவசனங்களுக்கும் நிறைவான நல்ல கூடி அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக கண்ணியமிக்க ஒவ்வொரு நாள ஒவ்வொரு சூறாவினுடைய பெயர் என்ன காரணத்தை முன்னிட்டு வைக்கப்பட்டது அந்த சூராவினுடைய பின்னணியை பற்றி நாம் தொடர்ந்து இரண்டு தினங்களாக முகம்மது ரசூலுல்லாஹி செல்லவாகு அழைகி வல்லாம் அவர்களுடைய பெயரில் உள்ள ஒரு சூறா அதைத் தொடர்ந்து சூரத்துள் ஃபத்தக வெற்றி என்ற பெயரில் பின்னணி கொண்ட ஒரு சூரா அதன் வரிசையிலே இன்று நாம் ஓதுன சூறாக்களிலே சூரத்துள் கமர் என்று ஒரு சூறா உண்டு குரானில் அல் கமர் என்று சொன்னால் சந்திரன் என்று அர்த்தம் சந்திரனுடைய பெயரில் ஒரு சூறா இறக்கப்பட்டதனுடைய காரணம் என்னவென்றால் நபிகள் நாயகம் செல்லாஹூ அலைஹுவசல்லத்தினுடைய காலகட்டத்தில் மக்காவினுடைய காஃபிர்கள் நபியை ஏற்றுக்கொள்ள அற்புதங்களை வெளிப்படுத்த சொன்னார்கள் ஒரு பிரம்மாண்டமான அற்புதத்தை நபிகள் நாயகம் செல்லல்லாஹூ அலைஹுவ செல்லம் நிகழ்த்தி காட்டினார்கள் தங்களுடைய விரல் அசைவிலே சந்திரனை இரண்டாக பிளந்து காட்டினார்கள் இங்ஷக்கல் கமல் பிளந்து இரண்டையும் இரண்டு துண்டுகளில் இரண்டு மலைகளில் வைத்து மீண்டும் அந்த சந்திரனை ஒட்டினார்கள் நபிகள்நாயகம் செல்லல்லா செல்லத்தினுடைய பேர் அற்புதங்களில் மஜிசாக்களில் இது ஒரு மகத்தான அற்புதம் எனவே பெரிய அற்புதத்தை கண்ணுக்கு முன்னால் பார்த்துட்டு அவங்க கண்ணுக்கு முன்னாலேயே அந்த அற்புதத்தை நடத்தி சைகை செய்து சந்திரனை பிளந்துட்டு மீண்டும் அதை ஒன்று சேர்த்தார்கள் அல்லாஹ் குர்ஹானில் சொல்கிறேன் வையரவு ஆயத்தை இதையே பிரம்மாண்டமான இந்த அத்தாட்சி அவர்கள் பார்த்த பின்னாலும் கூட அதை புறக்கணித்து இது ஏதோ சூனியம் செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டானு ஈமான் கொள்வதற்கான நசீப் இல்லை அப்பா இந்த சந்திரனை பிறந்த இந்த செய்தி இருக்கிற இதை பிரமித்து அல்லாஹ் குர்ஆனில் சொல்வதுதான் இந்த சூராவினுடைய நோக்கம் அந்த சூராவை ஆரம்பிக்கிற பொழுது அல்லாஹ் இப்படி சொல்லுவான் எப்புத்தர பதிசா அத்தூ தியாமத்து நெருங்கி விட்டது சக்கள் கமல் சந்திரன் கூட பிளந்து விட்டது என்று அல்லாஹத்தாலா அந்த சூறாவை எல்லாம் ஆரம்பிப்பான் தியாமத்தினுடைய நெருக்கம் இந்த உலகத்திற்கு ஒரு அழிவு உண்டு என்று நாம் நம்பியிருக்கிறோம் தியாமத் அது எப்பொழுது வரும் எப்படி வரும் எப்பொழுது வரும் அந்த நாள் எந்த வருஷம் எந்த மாதம் இது அல்லாஹால தன்னுடைய மறைவான செய்திகளில் சில விஷயங்கள் எல்லாம் யாருக்குமே கொடுக்கல அப்படி எல்லாம் மறைவாக வச்சுருக்கிற விஷயங்களில் ஒன்று தான் தியாமத் ஒருவேளை யாருக்காவது கியாமத்தை பற்றி எல்லாம் சொல்லி இருக்கணும்னா ரவிகள் நாயகன் செல்லல்லா அலி செல்லத்திற்கு அல்லாஹ் சொல்லி கொடுத்துருக்கணும் ஆனால் ரசூளுநாட்டை மதஸ்தாத்துங்கிற கேள்வி நிறைய வந்திருக்குது நிறைய பேர் வந்து கேட்டாங்க தியாமத்து எப்போ வரும் தியாமத்து எப்போ வரும் இந்த கேள்விக்கெல்லாம் பதில் செல்லல்ல அலி செல்லம் சில நேரங்களில் உனக்கான கியாமத்து ஓ மூத்து வந்துட்டாலே உனக்கு கியாமத்து வரும் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க சில பேர்கள்கிட்ட சில பேர்கிட்ட செய்யாமத்து எப்போ வரும்னு வந்து கேட்டால் அதுக்கு நீங்கள் என்ன தயாரிப்போடு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க செல்லல்ல அழி செல்லம் சில நேரங்களில் செய்யாமத்து எப்போ வரும் உலகம் அழிகிறது எப்போ அழியும் என்று கேட்ட பொழுது செல்லா அழி செல்லம் சில நேரங்களில் அதனுடைய அடையாளங்களை சொல்லுவாங்க சில நேரங்களில் செல்லல்லா குறை செல்லம் செய்யாமத்து எப்போ வரும்னு ரொம்ப நெருங்கி கேட்கிற பொழுது இன்ஷா இல்ல அது ஒரு வெள்ளிக்கிழமையாக மட்டும் இருக்குங்கிறது உறுதியாக செல்லல்லாறை செல்லம் சொல்லுவார்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை பிறக்கிற பொழுதும் செல்லாரி செல்லம் பயப்படுவாங்கிறது வரும் எனவே தியாமத்தை பற்றி அதற்கு உதயப்பத்தில் ஏமாண்ட லீவ்லா அணுகு அறிவிக்கிற ஹதீசு செல்லல் அலை செல்ல மௌத்தா போகிற பொழுது கடைசியாக செய்த உபதேசங்களில் பூராவுமே தியாமத்து வரைக்கும் வர எல்லா அடையாளங்களையும் செல்லாடை செல்லும் எங்களுக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க அப்போ நவிகன் நாயகம் செல்லல் அழை செல்லும் தியாமத்தை பற்றி அதனுடைய அடையாளங்களை சொல்லுவாங்கள தவிர அது எப்போ வரும் குரான் முழுக்க சொல்றாங்க அது வந்துட்டுன்னா எப்படி இந்த வகையாக பிரிக்கலாம் உலக அழிவுங்கிறத நாலு வகையாக சொல்லுது முதலாவது என்னன்னா தயாமத்திற்கு நெருக்கமான சில காரியங்கள் நடக்கும் உலகம் அழிய போகுதுங்கிறது சில நெருக்கமான முன் காரியங்கள் சில விஷயங்கள் நடக்கும் சில நாடம் சொன்னாங்க அந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் நடந்துடுச்சு நீங்க சொன்னா நீங்க விளங்கிக்கிறங்க நெருங்கி வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அப்படி நெருக்கமான வரக்கூடிய காரியங்கள் சொன்னாங்க சொன்னாங்க முதல்ல என்னுடைய மரணம் என்று முடிவு அடையாளங்கள்ல நெருக்கமாக்கி வைக்கிற அடையாளங்கள்ல ஒண்ணு என்னுடைய மரணம் அதுக்கு பின்னால சொன்னாங்க வெற்றி அப்படின்னு சொன்னாங்க முஸ்லீம்கள் கைப்பற்றுவாங்க எப்ப நடக்குது இது சுமார் ஹிஜிரி ஒரு பதினாறுலாம் நடக்குது அதில் துமரு கத்தார்கள் அடிந்த அவருடைய ஆட்சியில் பைத்துல் முகத்தும் முஸ்லீம்கள் வெற்றி கொண்டாங்க அது வரைக்கும் பைத்துல் முகத்தஸ் முஸ்லீம்கிட்ட கிடையாது அப்போ பைத்துல் முகத்தனுடைய வெற்றி அது நம்ம கையில் கிடைக்கிறத சொன்னாங்க அதுக்கு பின்னால் மறுபடியும் கை மாறிச்சு அவங்கள்ட்ட இருந்துச்சு திரும்ப கைப்பற்றணும் திரும்ப அவங்கள்ட்ட இருந்துச்சு இப்போ யூத பிடிக்குள்ள இப்போ இருக்குது இன்ஷா அதை மீட்பதற்காக போராட்டங்கள் தான் நடந்துக்கிட்டே இருக்குது அப்போ வைத்து முகத்தனுடைய வெற்றி அரமுலகத்தில் நடக்கிற மாற்றங்கள் சின்ன சின்ன அடையாளங்கள் செல்லாலை நெருங்கி வருதுங்கிறதுக்கு உண்டான அடையாளங்களை செல்லாலே செல்லும் சுமார் ஒரு எழுபதுக்கும் மேற்பட்ட சின்ன அடையாளங்களை மாத்திரமே சொல்லியிருக்கிறாங்க என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் குடும்பத்துல என்ன மாற்றங்கள் வரும் தனி மனிதனுடைய கேரக்டரில் என்ன மாற்றம் வரும் வியாபாரத்துல என்ன மாற்றம் வரும் சமூகத்துல குடும்பத்துல இப்படி பல்வேறு விஷயங்கள்ல உலக அளவுல பொருளாதாரத்துல எல்லா விஷயங்கள்ல மாற்றங்கள் வரும் அப்படின்னு செலவாளி செல்லம் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாங்க அடையாளங்கள் சொல்லாம இல்லை சமூகத்துல ஏற்படுகிற மிக மோசமான மாற்றங்களை குறித்து செல்ல நிறைய சொன்னாங்க விபச்சாரங்கள் அதிகமாகும் மது அதிகமாகும் பாடகர்களும் இசைக்கருவிகளும் இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாகும் நிலநடுக்கங்கள் அதிகமாகும் இப்படி நபி செல்ல அலைகோ செல்லம் சொன்ன பல்வேறு சின்ன சின்ன அடையாளங்கள் இதெல்லாம் நாலு வேகமாகும் ஒரு மாதம் ஒரு ஒரு நாளை போல ஒரு நாள் ஒரு மணி நேரத்தை போல அதிகமாகும் நம்பி செல்ல வியாபாரங்களும் ஸ்தலங்களும் வியாபார முறைகளும் அதிகமாகும் இப்படி செல்ல அலைகோ செல்லம் நிறைய சின்ன சின்ன அடையாளங்களாக அதில் திரு சூலாய் செல்லா அலை செல்லம் சொன்ன அடையாளம் நிறைய வரும் அதே மாதிரி குடும்பத்துல வருகிற மாற்றங்கள் செல்லலா செல்லும் அதில் சொன்ன ஒரு சின்ன அடையாளங்கள் தான் நண்பனுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்து தன் பெற்றோரை தள்ளி வைப்பான் தூரமாக வைப்பான் அவனுடைய கேரக்டரில் எவ்வளவு பெரிய அளவுக்கு சமூகத்துல ஒரு இளைஞனுடைய கேரக்டர் மாறும் செல்லிசன் சொல்லும் சொல்லும்போது நண்பனை நெருக்கமாக்கி வைப்பான் பெற்றவங்களை வந்து தூரமாக்கி வைப்பான் எந்த ஒன்றாக இருந்தாலும் பெற்றவங்கள்டையோ அவங்க அவன் கேட்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு கட்டம் வரும் இதெல்லாம் கிராமத்தினுடைய சின்ன சின்ன அடையாளங்கள் சக்காத்து விஷயத்தில் வந்து பேணுதலாக இருக்க மாட்டாங்க சக்காத்து முறையாக கொடுக்க மாட்டாங்க அமானத நம்பிக்கை மோசடி நடக்கும் நிறைய கொலைகள் நடக்கும் இப்படி நபிகள் நாயகன் செல்லும் சொல்லுன்னு சொன்ன சட்ட ஒழுங்குகள் சமூக மாற்றங்கள் குடும்ப சின்ன சின்ன அடையாளங்களை சொல்லிட்டு வந்தாங்க அதில் சொல்லும்போது சில பெரிய அடையாளங்கள் என்று ஒரு சில அடையாளங்களையும் சொன்னாங்க கடைசியாக அடையாளங்களாகவே போய்கிட்டே இருக்கும் இந்த அடையாளங்கள் எல்லாம் நிறைவு பெற்று ஒரு கட்டத்தில் அடையாளங்கள் அடையாளங்கள் வந்துடுச்சுன்னு சொன்னா அதுக்கு பின்னால தியாபத்து தான் அப்படிங்கிறத செல்லலீசனம் சொல்லிட்டாங்க அப்ப அதுக்கு முன்னால நிறைய அடையாளங்கள் சொன்னாங்க அலகத்துல என்ன மாற்றம் ஏற்படும் சொன்னாங்க ஜிபி அலி இஸ்லாம் வந்து கேட்கும்போது என்ன என்னரசூழல்லா கியாமத்து எப்போ வரும் எல்லாரும் கேட்கற மாதிரி ஜிப்ரிகலி வந்து ரசூழல்லாட்ட கேட்டாங்க கியாமத்து எப்போ வரும்னு கேட்டாங்க சிலல்லாஸ்ல அழகா பதில் சொன்னாங்களா கேட்கப்படுற என்ன விட கேட்கற உங்களுக்கு கொஞ்சம் விவரம் தெரியுமே அப்படின்ட்டாங்க நீங்களே வந்து எங்கிட்ட கேட்கலாமா வேற யாராவது கேட்டா பிரச்சனை இல்லை என்னை விட கியாமத்து எப்போ வருங்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க சரி ஜிபுரு அலிஸ்லாம் விளங்கிட்டாங்க கியாமத்து எப்போ வருங்கிறத சொல்ல மாட்டாங்க சரி சரி அடையாளங்களையாவது சொல்லுங்களேன் அப்படின்னு வச்சுக்கிறேன் இல்லை சார் சூழலாக கேட்கும்போது என்னண்ணா ரெண்டே ரெண்டு அடையாளத்தை சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் செலலாரிசி முதல் அடையாளம் சொன்னாங்க குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் பெண் குழந்தைகள் இருக்கிறாங்கள அவங்க தாயை உதாசீனப்படுத்துவாங்க அப்படின்னு நாங்கள் செலலாரிசி அந்த தள்ளிதல் அமஸ்தோ ரப்பதஹா ஒரு பெண் தன்னுடைய தாயை அடிமை போல நடத்துவா அல்லது அடிமை மாதிரி அந்த என்ன செய்வாங்க ஒரு தாயை உதாசீனப்படுத்தி தாயை கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தி உங்களுக்கு பிள்ளைங்க இப்படி தாயை கஷ்டப்படுத்துகிற ஒரு காலகட்டம் மதிக்காத காலகட்டம் அவமதிக்கிற ஒரு காலகட்டம் அது முதல் அடையாளமாக சொன்னாங்க ஜிபிர் அலிஸ்லாம் ரெண்டாவது அடையாளம் கேட்டாங்க அந்த ஹுஃபாத்தில் ஒராத்த ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க சில பேர் அரபிகள் அதை கை காட்டி சொன்னாங்கன்னு பார்த்தீங்களா ஆடு மேய்க்கிறாங்க காலில் செருப்பு இருக்கான்னு பார்த்தீங்களா செருப்பு இல்லை ட்ரெஸ் முழுசாக இருக்கான் பார்த்தீங்களா ட்ரெஸ் முழுசாக இல்லை மேலே துணி இல்லை கீழே மட்டும் கட்டியிருக்கிறாங்க இந்த காலில் செருப்பு இல்லாமல் ஆடை கூட இல்லாமல் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிற இந்த அரபிகள் தான் உலகத்திலேயே பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளை நடத்தி பெரிய பெரிய கட்டிடங்களை கட்டுவதற்கு போட்டி போடுவாங்க அப்படின்னாங்க சொல்லலாசலம் அரபிகளினுடைய பொருளாதார வளம் அவ்வளோ உச்சத்தை தொடுங்குனாங்க உலகத்திலேயே பெரிய கட்டிடம் நீங்கள் எங்கே போனாலும் இருக்காது அரபு இருக்கும்ட்டாங்க இருக்குன்ட்டாங்க சொல்லலாலிசெல்லாம் இன்னைக்கு அமெரிக்காலேயோ யூரோப்பிலேயோ போய் பெரிய பெரிய பில்டிங்கெல்லாம் தேட தேவையில்லை உலகத்திலேயே பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் பெரிய கட்டணம் எங்கே நடக்கும்னா என்ன அவன்கிட்ட தான் செல்வம் அவ்வளோ பெரிய அளவில் கொழித்து கிடக்கும்ட்டாங்க செல்லல்லிசலம் இன்றைக்கி வேணால் ஆடு மேய்க்கலாம் ஆடை இல்லாமல் இருக்கலாம் இதுவெல்லாம் சுயாமத்தினுடைய அடையாளம் அரபிகள் கையில் இவ்வளோ பெரிய பணம் வந்துட்டுன்னா விலங்கிக்கோ சுயாமத்து நெருங்கிடுச்சு அப்படின்ட்டாங்க செல்லல்ல அலிசலம் இப்படி ஜிப்லேர் அலிஸ்லாம் கேட்டவொன்னே இந்த அடையாளங்களை எல்லாம் செல்லல்ல அழிசலம் சின்ன சின்ன அடையாளங்கள்ங்கிறது வரலாம் நிறைய உண்டு கடைசியாக பெரிய அடையாளங்கள்னு சொன்னாங்க அது ஒன்று வந்துடுச்சுன்னா செல்ல பெரிய அடையாளம் ஒன்று வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்து மடமடன் எல்லாம் வந்துடும்ட்டாங்க அடுத்தடுத்து அப்படியே சீட்டு மாதிரி அப்படியே சரிஞ்சிரும்ட்டாங்க பெரிய அடையாளங்கள் விகல்நாயகம் செல்லாளி செல்லம் சொன்னது அது துஹான் அப்படின்னு சொன்னாங்க ஒரு பெரிய புகை ஒன்று புறப்பட்டு வரும் ஒரு புகை வரும் ஒரு பெரிய பிரம்மாண்டம் மிக மோசமான ஒரு மூன்று நிலநடுக்கங்கள் நடக்கும் அப்படின்னாங்க உலகத்தில் பெரிய நிலநடுக்கங்கள் ஒரு மூணு நடக்கும் அதே மாதிரி சூரியன் மேற்கிலிருந்து உதயமாகும் ஈசா அலி இஸ்வாத்தினுடைய வருகை ஈசா அலி இஸ்வலாத்துக்கு முன்னால் மகுதி அலிஹிசலாத்தினுடைய வருகை தஜாலனுடைய வருகை யஜூஜ் மஹூஜனுடைய வருகை குருஜு தாப்பா ஒரு பெரிய மிருகம் ஒன்று புறப்பட்டு வரும் நாங்கள் ஒரு நெருப்பு ஒன்று கிளம்பி வரும்னா சிலலாவிசு இதெல்லாம் பெரிய அடையாளங்கள் பத்து அடையாளங்கள் சிலல்லாலிசெல்லாம் பெரிய அடையாளங்களாக சொல்கிறாங்க அந்த புகை அதே மாதிரி நெருப்பு அதே மாதிரி நிலநடுக்கம் ஒரு மிருகம் அதை தொடர்ந்து மஹதி மகதி அலகி அலிஹிஸ்லாம் சொல்லிட்டு மகதின்னு ஒருத்தவங்க வருவாங்க அது ரசூல் சல்லா அலிஸ் குடும்பம் அவங்க உலகம் முழுக்க அவர் கண்ட்ரோல் ஆட்சிக்கு எடுத்துருவார் இன்னைக்கு உலகத்துல எல்லாமே என்ன ஆட்சிகள் நடந்துட்டு இருந்தாலும் உலகத்தை பூராவுமே மொத்த கண்ட்ரோல் அவர் எடுத்துருவார் மஹதி அலகிஸ்லாம் மஹதி அலகிஸ்லாம் தான் ஆட்சி செய்வார் அலிஸ்லாம் சொன்னாங்க இந்த உம்மத்திற்கு தலைமை ஏற்க கடைசியாக வருபவர் மஹதி அலிகிஸாம் அவன் மகதி அழகி சலாத்தனுடைய கையில் ஆட்சி எழுந்துக்கிட்டு இருக்கும்போது அற்புதமான நீதமான ஆட்சியை கொடுத்துட்டு தான் தஜ்ஜால் வந்து இறங்கிடும் அடுத்த கட்டம் தஜ்ஜாலனுடைய வருகை தஜ்ஜால் நாற்பது நாள் தான் இருப்பான் ஆனால் இந்த உலகத்தை அவ்வளோ பெரிய ஆட்ட ஆட்டிடுவான்னு நாங்கள் சில தான் சார் அவன் தஜ்ஜால் அவன் வர்றது எங்கே வந்து இறங்குவான் இன்னைக்கு இஸ்ரேலினுடைய தலைநகரம் இருக்குது இல்லையா அவனுடைய ஏர்போர்ட் இருக்குது இல்லையா டெல்லாவேன்னு சொல்லுவானுங்க அங்கே தான் அவன் தஜ்ஜால் இறங்குவாங்கிறது அது இஸ்ரோவில் அப்போ தஜ்ஜால் வந்து யூதர்கள் தஜ்ஜால் வர வைக்கிறதுக்கு தான் அவ்வளோ பெரிய வேலை செய்கிறான் தஜ்ஜா அவன் என்ன நினச்சிருக்காங்கன்னா தஜ்ஜால் வந்து அவங்களுக்கு சாதகமாக முஸ்லீம்களுக்கு எதிராக ஒரு பெரிய போர் செய்வாங்கிறது தான் வந்து அவன் நம்பிக்கை பட்டிருக்கிறான் இன்னைக்கும் கூட ரசகுல்லாமுடைய சொல் மேல் அவன் எவ்வளோ பெரிய நம்பிக்கை வச்சிருக்கிறான் பாருங்க கோடிக்கணக்கான ஒரு பெரிய செடியை நட்டி வைக்கிறதுக்காக வேண்டி கோடிக்கணக்காக செலவு பண்ணி அவன் நாட்டில் பூரா ஒரு செடியை கருக்கது அந்த செடியினுடைய பெயர் அதை பூரா நட்டி வைக்கிறான் ஏன் நட்டி வைக்கிறான் அதுக்கே இவ்வளோ பெரிய கோடிக்கணக்கான பணத்தை செலவு பண்ணி அவன் நாட்டை முழு சாப்பிட்டு நட்டி வைக்கிறான்னா சிவசெல்லன் ஒரு அதிசயில் சொன்னாங்க இறுதி யுத்தம் யூதர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் வயிற்று மொத்தத்துக்காக நடக்கும்போது முஸ்லீம்கள் யூதர்களை துரத்தி துரத்தி வெட்டுவாங்க அவன் ஓட இடம் தெரியாமல் ஓடுவான் ஒரு இடத்துல கூட விடாமல் முஸ்லீம்களை அவனை துரத்தி வெட்டும் போது அவன் மரத்துக்கு பின்னால போய் ஒழிவான் கல்லுக்கு பின்னால ஒழிவான் முஸ்லீமுக்கு கல்லும் மரமும் கூட உதவி செஞ்சு சொல்லுமா யா முஸ்லீம் தாழ் எனக்கு பின்னால் ஒரு யூத நிற்கிறான் அவனை வந்து ஃபஸ்த் ஒரு கொல்லுன்னு சொல்லி அந்த மரம் சொல்லுமா அவனை காட்டி கொடுக்காத ஒரே ஒரு மரம் கற்கதுங்கிற மரம் தான் நாங்கள் செல்லலாரி செல்லாம் அது ஒரு யூத மரம் நாங்கள் செல்லலாரை செல்லாம் சொன்ன அந்த ஹதீஸை வச்சுட்டு அந்த கற்கதுங்கிற மரத்தை அவன் பூரா நாடு முழுக்க நட்டி வைக்கிறான் தஜ்ஜால் வருகிற அமைவு அவன் வந்து பெரிய அளவில் ரெடி பண்ணிட்டு இருக்கிறான் தஜ்ஜால் தனக்கான ஒரு பெரிய பாதுகாப்பு யோதர்கள் முஸ்லீம்களுக்கு எதிராக சிம்ம சொப்பனமாக இருப்பான்னு நினைக்கிறான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்கள் தஜ்ஜாலனுடைய வருகை நபிகன் நாயகம் செல்லா அலி செல்லம் எனவே மகுதி அலஹி செல்லாம் நாட்டை கையில் எடுத்திருக்கும் போது தச்னுடைய அட்டகாசங்கள் ஆரம்பிக்கும் போது அவனை எதிர்கொள்ள முடியாம மகுதி அலகி சலாம் இருக்கும் போது தான் ஈசா அலிஸ்லாம் வந்து இறங்கிடுவான் செல்லா அலிசல்லாம் சொன்னாங்க மகதி அலை வந்து போருக்காக தஜாவுக்கு எதிராக என்ன செய்யறது முஸ்லீம் உம்மத்தை குழப்பத்துல இருக்கிற பொழுது ஒரு நாள் பஜீர் துலோஹிக்காக மஹதி அலி இஸ்லாம் திமுஷ்கஸ் தமாஷ்களை ஜாமியா மஸ்ஜித் பெரிய பள்ளி அது அந்த பள்ளியில இமாமாக மஹதி அலி இஸ்லாம் பஜீர் துலோஹிக்காக முசல்லால் இருக்கிற பொழுது அதுல ஈசா அலி இஸ்ஸலாம் தஹஜத் நேரத்தில் ரெண்டு மலக்குமார்களுடைய தோல்புஜத்துல கை போட்டுட்டு அந்த மெம் அந்த மினாரால திமுஷ்க தமாஷ்கஸ் சிரியாவுடைய அந்த தமாஷ்கஸ் மினாரால திமுஷ்கனுடைய மினாராவில் வந்து பஜிர் நேரத்தில் வந்து இறங்குறாங்க ஈசா அலி இஸ்லாம் இறங்கி முதன் முதல்ல பஜ் தொழுகைக்காக மகதி அலிகாத்த சந்திச்சுட்டு இமாமத்து செய்யுங்களேன்னு சொல்லிட்டு மகதி அலிகா ஏன்னா நபி இல்லையா அவங்க மகதி அலிகா நபி கிடையாது இவங்க நபி மகதி அலிஸ்லாம் அகல போயிடுச்சு ரசகுல்லாவுடைய குடும்பம் இமாமத்து நிலவுங்களான்னு சொல்லுவாங்க இல்லை இல்லை நான் இந்த உம்மத்துல ஒரு ஆளாக தான் அல்லாட்ட நான் கேட்டு வாங்கியிருக்கேன் அந்த நசீவு எனவே நீங்கள் தான் இமாமுக்கு தகுதின்னு சொல்லிட்டு பின்னால் நீங்கள் தொழுது முடிச்சுட்டு ஃபஜிற்கு பின்னால் அவனை ஓட ஓட கட்டுவதற்கான ஒரு பெரிய திட்டம் தீட்டி ஈசா அலி சலாத்துக்கும் தஜாலுக்கும் நடக்கிற அந்த யுத்தம் முஸ்லீம் உம்மது ஈசா அலி சலாத்தினுடைய தலைமையில் மகுதி அலிசலாத்தினுடைய தளபதியாக இருந்து நடத்துகிற அந்த யுத்தத்தில் டெல் அபிங்கிற இடத்துல வச்சு தான் அவனை கொல்லுவாங்க ஈசா அலையிறது ஹதீஸ்ல தெளிவாயிருக்கு சரி இப்போ செல்லாலீஸ்வரம் சஜ்ஜாலுனுடைய முடிவு வருகிற பொழுது அடுத்து ஒரு பூகம்பம் கிளம்பும் ஏஜூர் மஹஜூந்துனு ஒரு பெரிய கூட்டம் பெரிய ரவுடி கும்பல் அல்லாஹ் குரானில் அந்த ஏஜூர் மஹஜூனுடைய கூட்டத்தை சொல்கிறான் இதுவெல்லாம் பெரிய அடையாளம் இந்த பெரிய அடையாளங்கள் ஒன்றா வந்துட்டு இருக்கும்போது கடைசியாக அடையாளம் செல்லல்லாழிஸ்வரம் சொன்னாங்க வளமையாக உதிக்கிற கிழக்கு திசையில் இருந்த சூரியன் அது அப்படியே மாறி மேற்குள்ள உதிக்க ஆரம்பிச்சு அது உதிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா உலகத்தினுடைய இயக்கம் முடிஞ்சு போச்சுட்டாங்க செல்லல்லாஸ்வம் அது உதிச்சிருச்சு மேற்குல இருந்து அதுக்கு பின்னால் அப்படியே மலைகள் பஞ்சாக பறக்கும் நீங்கள் குரானுடைய ஆயத்துல பார்ப்பீங்க இல்லையா கடல்கள் அப்படியே தீப்பற்றி எரியும் நட்சத்திரங்கள் உதிர்ந்து விழ ஆரம்பிக்கும் மலைகள் துகள் துகளாக ஆகும் பூமி அப்படியே உள்ளே இருக்கிற கபுறுகளை பூரா பரட்டி மேலே போடும் இதெல்லாம் நீங்க குரானில் இதா சிம்சிலத்தில் அறுவாலகாசரஞ்சத்தில் அறுவாதா பூமியில ஏற்படுற பெரிய நடுக்கம் தியாமத்தினுடைய அந்த சுமையை தாண்ட முடியாம பூமி அது சுமந்து வைத்திருக்கிற சுமைகளை எடுத்து வெளியே தூக்கி போடும் நல்லா குரான் காட்டில உள்ள மிருகங்களும் நாட்டுல உள்ள எந்த அப்படி கலந்து போகிற நல்லா நடக்கிற கலைபுரத்துல அந்த பதற்றத்துல அந்த பயத்துல நாடு எது காடு எது தெரியாதளவும் ஒன்னோட ஒன்று கலந்து போகும் மிருகங்கள் குரான் நீங்க கடைசி அம்மாதிசனுடைய சிவராக்கரை படிச்சு பார்த்தீங்கன்னா பத்தி தான் வரும் அந்த அழிவு நடக்கிற பொழுது எப்படி நடக்கும் என்பது பற்றி வரும் எனவே கண்ணியமிக்க மேலான பெருமக்களை சூரத்துல் கமல் கியாமத்தை பற்றி எச்சரிக்கை செய்கிற அற்புதமான குரானுடைய வசனம் அது அதுபோன்ற வசனங்களை நாம் ஆய்வு செய்யணும் படிக்கணும் அது நம்முடைய ஈமான இன்னும் அதிகப்படுத்தும் ஆசு தாவான அலிஹந்தில்லாஹ் அப்பில்லாலுமின் உல்லாஹம தகவல் மின்னா சலாத்தனா சியாமனா ஒயாமனா ஒரு குவானா ஒரு சுஜூதனா ஒரு தொலர்வானா ஒரு தகர்ஷுவானா ஒத்தமின் தக்ஷீர் அமாலினா ஒரு தஜாவுசன்னா செய்ய ஆத்தினா ஒரு தோஃபனா நல்ல குரார் صلی اللہ علیہ وسلم سیدنا محمد آلہ و صحبہ اجمعین الحمدللہ رب العالمین صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم یاربی السلام